உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலம் ஆறாம் வாரம் வெள்ளி, தம் இரண்டாவது நற்செய்தி பயணத்தில் பவுலடியார் போதித்து திரு அவையை நிலைநாட்டிய நகரங்களில் மிக சிறப்பு வாய்ந்தது கொரிந்து நகரம். திருத்தூதர் பணி பதினெட்டு ஒன்று பதினெட்டு. ஏறக்குறைய பதினெட்டு மாதங்கள் பவுலடியார் கொரிந்து நகரில் நற்செய்தி புரிந்ததாக நாம் அறிகின்றோம். பலர் எதிர்த்தனர், சிலர் ஏற்றனர். அவருக்கும் பலமுறை சலிப்பு, ஏமாற்றம் ஏற்பட்டிருக்க வேண்டும். அச்சமயங்களில் அவருக்கு ஆண்டவரின் பலம் தேவைப்பட்டது. ஆண்டவர் என்றுமே தன் பலத்தை தவற தவறியது கிடையாது. கொரிந்து நகரில் ஆண்டவர் பவுலடியாருக்கு தோன்றி, அஞ்சாதே, போதித்து கொண்டே இரு, நிறுத்தி விடாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திருத்தூதர் பணி பதினெட்டு ஒன்பது என்று கூறி ஊக்கமளித்திருப்பது நம் அனைவருக்கும் ஒரு நம்பிக்கை உணர்வு தருகிறது. ஆண்டவர் தம் பணியாளரை கைவிட மாட்டார். மாறாக அவர்களுக்கு தேவையான அருள் வளங்களை, அவருக்கு தேவையான அருள் வரங்களை அவ்வப்போது அளித்து அவர்களை ஊக்குவிக்கிறார். பவுலடியாருக்கும் யூதருக்கும் இடையே ஏற்பட்ட சமய கருத்து வேறுபாடுகளில் யூதர்கள் அரசு அதிகாரிகளின் துணையை நாடுகிறார்கள். சுயநலத்தாலும் தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ற மமதையாலும் பீடிக்கப்பட்ட யூதர்களை விட புற இனத்தார் அதிக நேர்மையோடும் பெருந்தன்மையோடும் செயல்படுகிறதை நாம் காண்கிறோம். ரோமை அரசின் சார்பாக கல்லியோன் என்ற ஆளுநர் இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. புகழ்பெற்ற லத்தீன் மொழி எழுத்தாளர் செனெக்கரின் உடன்பிறப்பு இவர். கல்லியோன் பாகுபாடின்றி அனைத்து மக்களையும் ஏற்றுக்கொண்டவர். இனிமையாக பழகக்கூடியது இனிமையாக பழகக்கூடியவர். கல்லியோன் பாகுபாடின்றி அனைத்து மக்களையும் ஏற்றுக்கொண்டவர், இனிமையாக பழகக்கூடியவர். இவரது நற்குணங்களை யூதர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி பவுலடியாருக்கு துன்பம் விளைவிக்க விரும்பினர்.
அநியாயமாக அவர் மீது பழி சுமத்தினர். ஆனால் கல்லியோன் யூதர்களின் குறுகிய மனப்பான்மையை நன்கறிந்து பவுலடியார் காரியத்தை தலையிடவில்லை. எவ்வகையிலும் தன் அதிகாரத்தை பயன்படுத்தி பலம் வாய்ந்த யூதர்களை திருப்திப்படுத்தும் அளவுக்கு தாழ்ந்து போகவில்லை கல்லியோன் ஆளுநர். கல்லியோன் ஒரு கொள்கை வீரனாகவே திகழ்ந்தார். அனைவராலும் அன்று வெறுக்கப்பட்டிருந்த பவுலடியார் அவரும் வெறுத்து ஒதுக்கியிருக்கலாம். யாரும் அவரை தட்டி கேட்டிருக்க முடியாது மாட்டார்கள். ஏன் அவரை புகழ்ந்திருப்பார்கள். ஆனால் கல்லியோன் தன் மனசாட்சிக்கும் கொள்கைக்கும் முதலிடம் கொடுத்து நீதி நிலைக்க செய்தார். நமக்கு இவர் ஓர் நல்ல எடுத்துக்காட்டு. பவுலடியார் நீதிமன்றத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டார் என்று வாசிக்கிறோம். ஒரு முறை அல்ல, பல முறை நீதிமன்றத்தில் அவர் நின்றிருக்கிறார். இயேசுவின் பெயரை அறிவித்த குற்றத்திற்காக அவர் நடத்தப்பட்டார். கிறிஸ்துவையும் கிறிஸ்தவர்களையும் குற்றம் சாட்டி பிறகு அற்புதமாக மனம் மாறிய பவுலடியாரின் வியத்தகு அழைப்பை நாம் சிந்திக்காமல் இருக்க முடியாது. பவுலடியார் அழைக்கப்பட்ட நாளிலே அவரை பற்றி ஆண்டவர் அனனியாவிடம் சொன்ன வார்த்தைகளிலேயே பவுலடியாரின் எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது தெளிவாக அடங்கியுள்ளது. திருத்தூதர் பணி ஒன்பது பதினைந்து. ஆகவே பவுலடியாரின் அழைப்பு போதிப்பது மட்டுமல்ல, இயேசுவுக்காக தன் போதனை வாழ்வில் துன்பப்படவும் நீதிமன்றங்களில் நிறுத்தப்படவும் அழைக்கப்பட்டுள்ளார். இயேசுவை பின் செல்லும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இயேசுவை அறிவிக்க அழைப்பு பெறுகிறான். இந்த அழைப்பு போதனையில் அடங்கி இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் சான்று வாழ்க்கையில் இது வெளிப்பட வேண்டும். வாழ்க்கையின் வெவ்வேறு சூழ்நிலைகளிலும் நாம் நடந்து செல்லும் விதம் இயேசுவுக்கு சான்றாக உள்ளதா? நற்செய்தி யோவான் இயல் பதினாறு இறைவாக்கியங்கள் இருபது இருபத்தி மூன்று. நேற்றைய வாசக கருத்து தொடர்கிறது. அழுகையும் மகிழ்ச்சியும் துன்பமும் இன்பமும் என்றும் நம்மை தொடரும். துன்பத்திலே இறை பாதத்தை பிணையாக பிடித்து கொள்தலே இன்பத்திற்கு வழி.
துன்பம் ஆண்டவரின் நாள். துன்பம் ஆண்டவரின் தண்டனையாக கருதப்பட்டது. சிறப்பாக வரும் யுகத்தை நோக்கி இருக்கும் நாட்கள் துன்ப நாட்களாக ஆண்டவரின் நாளாக கருதப்பட்டன. இதோ ஆண்டவருடைய நாள் வருகிறது. கொடுமையும் ஆத்திரமும் கடும் சினமும் நிறைந்த நாள் அது. உலகத்தை பாழாக்கி அது வெறுமையாக்கும். அதிலிருக்கும் பாவிகளை அதிலிருக்கும் பாவிகளை அழித்தகற்றும். எசாயா பதிமூன்று ஒன்பது. ஆண்டவரின் நாள் வருகிறது, அதுவோ இருளும் காரிருளும் கவிந்த நாள். யோவேல் இரண்டு ஒன்று இரண்டு. குழந்தை பெற இருப்பவள் கொண்டுள்ள பேறுகால வேதனை எவ்வளவு துயரமானதோ. யோவான் பதினாறு இருபத்தி ஒன்று, எசாயா இருபத்தி ஆறு பதினேழு பத்தொன்பது, அறுபத்தி ஆறு ஏழு பதினான்கு. அவ்வளவு துயரமானது அந்நாள். இந்நாள் நம்முடைய மணிக்கணக்கு முறையிலே நமது கால அளவுபடி வருவதன்று. நம் பாவத்திற்கு நாம் பாவத்திற்கு அடிமைகளாக வாழும்போது நம் இதயத்திலிருந்து இறைவனை அகற்றிவிட்ட நிலையிலே நம்மை தொடரும் நாள். இந்த நாளை கண்டு நாம் அச்சமுற வேண்டியது இல்லை. ஜபம் ஜெயம் தரும் வல்லமையுடையது. உண்மையிலும் உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்க தந்தையிடம் எதை கேட்டாலும் அதை என் பெயரால் உங்களுக்கு தருவார். பதினாறு இருபத்தி மூன்று. எனவே தந்தையிடம் வேண்டுவோம், சக்தியுள்ள இயேசுவின் பெயரால் வேண்டுவோம். ஆண்டவரினால் நமக்கு மீட்பு நாளாக, மகிழ்ச்சி நாளாக, அமைதி நாளாக அமையும். துன்பம் மகிழ்ச்சியின் தொடக்கம். பேறுகால வேதனை பிள்ளை பெற்றவுடன் மகிழ்ச்சியாகிறது. பேரிடி முழக்கம் பயன்தரும் மழையாக பொழிகிறது. விவசாயியின் வேதனை விளைச்சல் வெற்றியாக மாறுகிறது. இதையே ஆண்டவர் இப்போது துன்புறுகிறீர்கள், இனி துன்புற மாட்டீர்கள் என்ற முறையிலே கூறுகிறார். துன்பம் நொடி பொழுதே, தொடர்ந்து வரும் துன்பமோ எல்லையற்றது. நான் உங்களை மீண்டும் காணும்போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சியுறும். உங்கள் மகிழ்ச்சியை உங்களிடமிருந்து எவனும் பறித்து கொள்ள மாட்டான். யோவான் பதினாறு இருபத்தி ரெண்டு. சித்தமே புகுந்து எம்மை ஆட்கொண்டு தீவினை கொடுத்து உயெல்லாம் பக்தி தந்து தன் பொற்கழல்களே பன்மலர் கொய்து சேர்த்தலும் முக்தி தந்து இந்த மூவுலகுக்கும் அப்புறத்து எம்மை வைத்திடும் அத்தன் மாமலர் சேவடி கண் நம் சென்னி மன்னி மலருமே என்று திருவருட்பா கூறுகிறது. இங்கு நமது துன்பங்களை மட்டுமே மனதிற்கொண்டு பிறரது துன்பங்களை மறந்திருப்பது நல்லது அல்ல, நியாயமானதும் அல்ல. உலகமே பேறுகாத வேதனையில் துன்புறுகிறது. ரோமையர் எட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஐந்து. இவ்வேதனையிலிருந்து விடுதலை பெற நமது வேண்டுதலும் மன்றாட்டுகளும் மிகவும் தேவை என்பதை உணர்ந்து இயேசு வழி அவரின் திருப்பெயரில் வேண்டுவோம் தந்தையிடம். நீங்கள் தந்தையிடம் என் பெயரால் கேட்பதெல்லாம் அவர் உங்களுக்கு அருள்வார். யோவான் பதினைந்து பதினேழு. இயேசு என்று சொன்னாலே போதும், நம் பாவங்கள் எல்லாம் தீரும். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.